Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம 90s கிட்ஸோட ஃபேவரட்டான தேன் மிட்டாய் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு இட்லி அரிசியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி உளுந்து அரை கப் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு நம்ம நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரிசியை மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். அதே மாதிரி உளுந்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் மாவை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம கலர் பவுடர் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து தேன் மிட்டாயோட கலருக்காக. அண்ட் கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா இதை ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி நம்ம பாகு, சர்க்கரை பாகு காய்ச்சி வச்சுக்கலாம். இது தேன் மிட்டாய்க்காக. ஸோ இதில் நான் 2 கப் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்துட்டு பாகு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ இது பாகு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. அதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அண்ட் ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை போட்டு குட்டி குட்டி பால்ஸாக போட்டு எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான். ஃபுட் கலர் ஆட் பண்ணிங்கன்னா எக்ஸாக்டாக தேன் மிட்டாய் மாதிரியே இருக்கும், இல்லைனா அது வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து போட்டுக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி அந்த ரெட் கலர் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ரெட் கலரில் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் இதை இப்போது நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பாகு, அதில் போட்டிங்கன்னா குலாப் ஜாமுன் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.